நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு தை மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 6/2/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் 6:36. திதி இன்று அதிகாலை 3:20 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று இரவு 9:53 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. நாம யோகம் இரவு 8:39 வரை பிராமியம், பின்பு ஐந்திரம். கரணம் பிற்பகல் 2:19 வரை பாலவ கரணம், அதன் பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் காலை 6:35 வரை அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம் ஆரம்பமாகிறது. நல்ல நேரம் நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை இருக்கு. மாலை 6:30 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 1:30 பிற்பகல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல், அதாவது 12 மணி 1 மணி வரைக்கும் தான் நல்ல நேரம் இருக்கு. அது சுப வேலை. இரவு 8ல இருந்து 9 மணி வரைக்கும் நல்ல நேரம். வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று இரவு 9:53 வரை சித்திரை, அதன் பின்பு சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. இன்றைய தினம் கிருத்திகை, முருகப்பெருமான் தை கிருத்திகை. இன்றைய தினம் தை கிருத்திகை. நிறைய பேர் காவடி எடுப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு. முருகன் கோவில் அத்தனை கோவில்களிலும் இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். கிருத்திகை அப்படின்னு சொல்லும்போது நிறைய பிரச்சனைகள் உள்ளவர்கள், ஏன்னா கிருத்திகை அப்படின்னா முருகப்பெருமானுடைய ஒரு நாள் தான். அப்போ முருகனை வழிபாடு செய்யும் போது, அதாவது வியாழக்கிழமைன்றது குருனுடைய ஒரு நாள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வியாழக்கிழமை என்பது குருனுடைய ஒரு நாள். இப்போ இந்த குரு அப்படின்னு சொல்லி குருனுடைய ஸ்தலம்னு சொல்லும் போது எல்லாரும் என்ன நினைப்பீங்க? தட்சிணாமூர்த்தி, இந்த ஆலங்குடி, தென்திட்டை அப்படி கிடையாது. திருச்செந்தூர் முருகன் கோவில் குருவுக்கு உண்டான ஒரு கோவில். குருதோஷம் உள்ளவர்கள்லாம் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யலாம். அது வேழக்கிழமையில வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. எல்லாரும் செவ்வாய்க்கிழமையில முருகனை வழிபாடு செய்வது கடன் தீரும் என்பது ஒரு உண்மை. ஆனா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், வருமானம் இல்லாதவர்கள், நல்லா புரிஞ்சுக்கணும், வருமானம் இல்லாதவர்கள், குரு தோஷம் உள்ளவர்கள், குரு 6லோ 8லோ 3லோ உள்ளவர்கள், இந்த திருச்செந்தூர் முருகனையும் முருகப்பெருமான் எல்லா முருகரும் ஒண்ணுதான். அப்போ அந்த வேழக்கிழமையில போயிட்டு அந்த முருகனை வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு வேலை, அதே மாதிரி வருமானம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் கிடைக்கும். குரு தானே குழந்தைய கொடுக்கக்கூடியவர். குரு அருள் இருந்தால் திரு அருள் கிடைக்கும். அதனால இன்னைக்கு கிருத்திகை வேழக்கிழமையோடு இணைந்து வருவதனால் முருகனை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அதுவும் தை கிருத்திகை அப்படின்னும் போது இன்னும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதனால இன்னைக்கு எல்லாருமே முருகனுக்கு 6 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வெத்தலையில கூட தீபம் ஏத்தலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதுவும் இன்னைக்கு ஏத்துறது ரொம்ப சிறப்பு, சரிங்களா? குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இன்னைக்கு முருகப்பெருமானை வணங்கலாம். திருச்செந்தூர் போக முடியாதவங்க பக்கத்துல இருக்கின்ற, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கின்ற முருகனுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு தை கிருத்திகை, அதனால விரதம் இருந்து செய்யுங்க. விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். சரி, இப்பொழுது நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புத பகவானும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவானும் சுக்கிர பகவானும், மேஷத்தில் மாந்தி பகவான், ரிஷபத்தில் சந்திர பகவானும் குரு பகவானும், மிதுனத்தில் அங்காரக பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார், கன்னியில் கேது பகவான். அதுவும் இல்லாம இன்னைக்கு இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன? நவமி திதியும் இணைந்து வருது. நவமி அப்படின்னு சொல்லும்போது ராமருடைய ஒரு நாள். வேழக்கிழமை என்பது ராமருக்கு உரிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கு இல்லைங்களா? அதனால இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள் தை கிருத்திகை நவமி. பெருமாள் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் இன்னைக்கு மிக மிக உகந்த நாள். எல்லோரும் இந்த வழிபாட்டை செய்து நன்மை அடையுங்கள். அதே போல இன்னைக்கு முக்கியமான ஒரு சின்ன தகவல் தான், ரொம்ப பெருசுலாம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வகுப்பு போடப்படும் ஜோதிட வகுப்பு தான். ஜோதிட வகுப்பு அப்படின்னு சொல்ல அடிப்படையான வகுப்பு. இந்த அடிப்படையான வகுப்பு அப்படின்னு சொல்லும்போது ஒரு வருட காலம் தான் இது நடக்கும். ஏன்னா நம்ம ஒரு நாள் தான் எடுக்கிறோம் கிளாஸு, டெய்லிலாம் எடுக்க முடியாது. எல்லாரும் வேலைக்கு போகிறவர்கள், அதனால டெய்லிலாம் எடுக்க முடியாது. அதனால ஒரு நாள் கிளாஸு ஞாயிற்றுக்கிழமை, அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை. நிறைய பேர் சனிக்கிழமை கூட வேலை இருக்கு அப்படின்னு சொல்றதுனால ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணியிலிருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நடக்கும்.
அதனால மாதம் 1000 ரூபாய் தான், ரொம்பலாம் கிடையாது. அடிப்படை வகுப்பு அப்படின்னும் போது இந்த ஒரு வருடம் கற்றுக் கொடுக்கும்போது பலன் எப்படி சொல்வது அப்படின்றதும் கற்றுக் கொடுக்கப்படும். அதனால நிறைய இருக்கு, கோள்கள் மற்றும் பாவக பலன்கள் இதெல்லாம் நிறைய இருக்கு. பாவக பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு ஒரு கட்டத்துக்கும் ஃபர்ஸ்ட் லக்னம்னா என்ன, 1ஆம் வீடு 2ஆம் வீடு, அதுக்கு என்ன பலன், அதுக்கு எப்படி சொல்றது, அத்தனையும் இந்த அடிப்படை வகுப்புல சொல்லித்தரப்படும். ஒரு வருட காலம் இது. இந்த ஒரு வருட காலத்துல நீங்க எல்லாத்தையும் கத்துக்கலாம். ஏன்னா 6 மாசத்துல ஒண்ணுமே கத்துக்க முடியாது. அதனால ஒரு வருடம்தான். முதல் கற்றுக் கொடுக்கப்படுவது எதுனா வானியலும் ஜோதிடமும். நம்ம வானியல் ஜோதிடம், பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்றது தான் ஜோதிடமே வரும். அந்த ஜோதிடத்துல இதை பற்றி ஒரு விளக்கங்களும், அதே மாதிரி கோள்கள், கோள்கள்னா கிரகங்கள், அதே போல பாவக பலன்கள், இதெல்லாம் சொல்லித்தரப்படும். விருப்பமுள்ளவர்கள் சேரலாம். சரிங்களா? சரி, இன்னைக்கு ஒரு சின்ன டிப்ஸ், ரொம்பலாம் கிடையாது. ஒரு முக்கியமான காரியத்துக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். இன்னைக்கு போற காரியம் நமக்கு சக்சஸ் ஆகணும் அப்படின்னு நினைத்தால் மஞ்சள் ஒன்று, மஞ்சள் தூள், இல்லைன்னா மஞ்சள், நீங்க எந்த மஞ்சள் ஒன்னாலும் வச்சுக்கலாம். விரலி மஞ்சளோ கிழங்கு மஞ்சளோ இல்லை கஸ்தூரி மஞ்சளோ ஏதோ ஒரு மஞ்சள் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டு போங்க. போற காரியம் சிறப்பாக இருக்கும். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, உங்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். மனசுல நினைச்ச காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய பழக்க வழக்கில் நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். தற்பெருமை சார்ந்த சிந்தனைகளை பேசுவதையோ சிந்திக்கிறதையோ குறைத்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். சகோதரர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய தினம் தடை தாமதங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிசய தென்கிழக்கு திசை, அதிசயம் 1 அமன் நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்கார மாற்றமான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உறவினர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு விலகும். வியாபாரம் சம்பந்தமான பயணங்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வீடு மனை சார்ந்த செயல்களில் சிந்தித்து செயல்படுங்கள். புதிய துறை சேர்ந்த தேடல்கள் மனதில் அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாட்டுல சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதே மாதிரி மனசுல ஒரு விதமான குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு தன்மையும் இன்னைக்கு இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்க வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால், அதே மாதிரி சொந்தமா ஒரு பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தா இன்னைக்கு வாடிக்கையாளர்களிடத்தில் ரொம்ப கனிவோடு இன்னைக்கு பேசுனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். லாபமும் இன்னைக்கு கிடைக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு புரிதல் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் கனிவோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, உத்தியோகத்துல சில மாற்றமான சூழல்கள்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். பிறமொழி பேசும் மக்கள் மூலம் புதிய அனுபவங்கள் இன்னைக்கு ஏற்படும். வியாபாரம் அபிவிருத்தி தொடர்பான செயல்கள்ல உங்களுக்கு செயல்களும் சரி சிந்தனைகளும் சரி அனுகூலமாக இன்னைக்கு இருக்கும். நெருக்கமானவர்கள் மூலம் அலைச்சலும் அனுகூலமும் ஏற்படும். ரகசியமான செயல்பாடுகள் அதிகரிக்க ஆரோக்கியத்துல கவனத்தை வைங்க. இன்றைய நாள் ஒரு விதமான ஒரு மனசுல ஒரு பயம் அச்சம் இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதே போல கணவன் மனைவியிடையே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்துங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் கோபம் வரும், அதை மட்டும் கட்டுப்படுத்துங்க. பிள்ளைகள் வழியில கொஞ்சம் விட்டு கொடுத்தலும் புரிதலும் இருந்தால் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயமும் இன்னைக்கு அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தருணம். புனர்பூச நட்சத்திரக்காரர் செயல்பாட்டுல கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நல்ல லாபங்கள் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். நல்ல ஒரு வருவாய் இருக்கும். அதே மாதிரி எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். மனசுல ஒரு வித்தியாசமான சிந்தனைகள் அதிகரிக்கும். சகோதர வகையில நன்மைகள் ஏற்படும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு ஈடேறக்கூடிய ஒரு நாள். வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். கற்பனை துறைகள்ல முன்னேற்றம் ஏற்படும். கலை, கட்டுரை, கற்பனை இந்த துறையில இருப்பவர்களுக்கு, சினிமா துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்துல சில மாற்றங்கள் மூலம் தன வரவு மேம்படக்கூடிய ஒரு நாள். எதிர்பார்த்த சில உதவிகரம் சாதகமாக அமையும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் தடைகளெல்லாம் அகன்று இன்னைக்கு வியாபாரத்திலும் சரி தொழிலும் சரி நல்ல முன்னேற்றம் லாபங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, மூன்றாம் எண் அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் இன்னைக்கு ஏற்படும். பூசம் நட்சத்திர சந்தோஷமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, வேலையில வேகம் அதிகரிக்கும், நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும், சமூக பணிகளில் ஆதரவான சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்துல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சமூகம் தொடர்பான சிந்தனைகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாள், மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வேகம் அதிகரிக்கும். அந்த வேகம் நல்ல ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கவனமாக இருப்பது நன்மை. உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் அதிகரிக்க, வேலை ஆட்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் விலகும். வெளி வட்டாரத்துல செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்க, சகோதர வழியில ஒற்றுமை மேலோங்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகள், அதாவது கூட்டு வியாபாரம் பண்றவங்க, கூட்டு தொழில் பண்றவங்க, அவர்களெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு அந்த கூட்டாளிகள் ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இன்னைக்கு அமையும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவங்கள்லாம் உருவாகும். சொத்து பிரச்சனை இருந்ததெல்லாம் இன்னைக்கு சாதகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியத்துல மட்டும் கவனத்தை வைங்க. மற்றபடி இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கத்திரிப்பு கலர் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திர பொறுப்புகள் மேலோங்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு, அதாவது குடும்பத்திலும் சரி வெளி வட்டாரத்திலும் சரி ஆதரவு சிறப்பாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவே கிடைக்கலன்ற ஒரு சில விஷயத்துக்கு முடிவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனமா இருங்க. குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். குடும்பத்துல தந்தையிடம் தாயிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். சமூக பணிகள்ல மாறுபட்ட அனுபவங்கள்லாம் உருவாகும். சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்க. சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளை விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு செய்யறதால் சிறப்பாக இருக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால இன்னைக்கு விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. அதுவும் இன்னைக்கு கிருத்திகை சிறப்பாக இருக்கும்.
முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, இன்றும் நன்றாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறத்தை பயன்படுத்தி. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு சில விஷயத்தில் நெருக்கடியான நாளாக அமையும், கவனமா இருங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் வேகமா பேசாதீங்க, தற்பெருமை பேசாதீங்க, விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சியான ஒரு சூழல்லாம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கும். ஆனா அந்த நபர்களிடம் பேசும்போதோ ஒரு பண விஷயத்தை பேசும்போது கவனமா இருங்க. உறவுகள் வழியில ஆதரவு கிடைக்கும். வெளியூரிலிருந்து இன்பமான செய்திகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி ஒத்துழைப்பாக உங்களுக்கு இருப்பார்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை அறிந்து கொண்டு அதன்படி வியாபாரம் செய்வீர்கள். இன்றைய நாள் ஊக்கம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்பமயமான நாளாக அமையும். குடும்பத்திலும் சரி, வேலை செய்யும் இடத்திலும் சரி. கேட்டை நட்சத்திரக்காரங்க சூட்சமங்களை அறிந்து கொண்டு வியாபாரம் செய்வீர்கள் இன்றைய தினம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உத்தியோக ரீதியான பயணங்கள்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் சாதகமான சூழல்லாம் அமையும். குடுக்கல் வாங்கல்ல முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து செல்லுங்கள். போட்டிகள்ல ஈடுபாடு அதிகரிக்கும். சஞ்சலமான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. எதிலும் தன்னம்பிக்கையோடு ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மாற்றமான சிந்தனைகள் மூலம் புதுவிதமான அனுபவங்களும் சூழ்நிலைகளும் நீங்க ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். கவனமா இருங்க. உங்கள் மீதான சில அவப்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் மீதான சில பேர் வந்து நீங்க எப்படி செய்றீங்க, அப்படி செய்றீங்க அப்படின்வாங்க. அந்த அவப்பெயர்கள் எல்லாம் இன்னைக்கு அகலும். வழக்குகள் இருந்தால் அந்த வழக்கு செயல்கள்ல கொஞ்சம் பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். எதிர்காலம் தொடர்பான முதலீடுகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். பூர்வீக சொத்துக்கள் குறித்த சிந்தனைகள்லாம் மேம்படும். பத்திரம் தொடர்பான இந்த பத்திரம் எழுதுறவங்க, பத்திரம் வியாபாரம் பண்றவங்க, அவங்கெல்லாம் இன்னைக்கு அந்த வேலை சம்பந்தப்பட்டவர்கள் இன்னைக்கு கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்கா பொறுமை தேவை. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களால் ஒத்துழைப்பு ஏற்படும். ஆரோக்கிய செயல்களில் கவனம் தேவை. பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் ஏற்படும். வியாபாரம் சம்பந்தமான அரசு உதவிகள், அதாவது லோன்கின்னு ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா அந்த உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி பாதியில நின்று போன வேலையெல்லாம் இன்னைக்கு செய்து முடிப்பீங்க. பழைய பிரச்சனைக்கு முடிவுகள் ஏற்படும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, நினைவில் கொள்ளக்கூடிய சில நிகழ்வுகள்லாம் நடைபெறுகின்ற ஒரு நாள். உத்தியோகத்துல உங்களுடைய முயற்சிகள் அனுகூலமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சியான சூழல் அமையும். மற்றவர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் உற்சாகம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்து. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள்லாம் ஈடேறும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.